திருக்கடையூர் அபிராமி உடனாகிய அமிர்தகடேஸ்வரர் கோவிலில் தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சுவாமி தரிசனம். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான உலக புகழ்பெற்ற ஸ்ரீ அபிராமி சமேத ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் கோவில் உள்ளது. சிவபெருமான் இத்தலத்தில் காலசம்ஹார மூர்த்தியாக எழுந்தருளி பக்தர் மார்க்கண்டேயனாக யமனை வதம் செய்ததால் இத்தலம் அட்டவிரட்ட தலங்களில் ஒன்றாக திகழ்கிறது. மேலும் இக்கோவிலில் 60, 70, 80, 90, 100 வயது தொடங்குபவர்கள், பூர்த்தி அடைந்தவர்கள் கோவிலுக்கு வந்து சிறப்பு ஹோமம் செய்து சுவாமி அம்பாளை வழிபட்டால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பதை ஐதீகம். மேலும் பல்வேறு சிறப்புகள் உடைய இக்கோவிலில் தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி உறவினரின் திருமண நிகழ்வுக்காக வந்திருந்தார். அப்பொழுது கோவில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவிலுக்குள் சென்று கோபூஜை, கஜபூஜை செய்து கள்ளவர்ண விநாயகர், காலசம்ஹார மூர்த்தி, அமிர்தகடேஸ்வரர், அபிராமி அம்மன் உள்ளிட்ட சந்நிதிகளுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டார். மேலும் வெள்ளித்தேரில் எழுந்தருளிய அபிராமி அம்மனை வழிபட்டார். கோவில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
தினபலன், தினத்தந்தி, தினகரன், 4 பேர்.
அந்த சைடுல இருக்கு. அந்த சைடுல பாருங்க. இல்ல.